திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரசன் தன் அடியார்க்கும் அடியேன். திருநின்ற செம்மை, திருன்னா சிவம்னு அர்த்தம், திருன்னா மங்களம்னு அர்த்தம். நீங்காத செல்வமாகிய சிவத்தை பற்றுக்கோடாக கொண்டவர் திருநாவுக்கரசு பெருமான். அவரே பின்னால பாடுவார், சிவனனும் ஓசை அல்லதரையோ திருநின்ற செம்மை உளதே. திருநாவுக்கரசர் சொன்ன வார்த்தையை வச்சு அவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு அடைமொழி கொடுத்தார். திருநின்ற செம்மைங்கிறது திருநாவுக்கரசர் பாட்டுல இருக்கு. அது அப்படியே எடுத்துக்கிட்டார் பின்னால வந்த சுந்தரமூர்த்தி. திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். இடையரா பேரன்பும், இடையறாத அன்பு, மழை வாரும் இணை விழியும். திருநாவுக்கரசர் எப்படி சார் இருப்பார்? கண்ணுல கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கும். உளவாரத்தின் படையரா திருக்கரமும், கையில ஒரு பெரிய சைஸ் தோசை கரண்டி வச்சிருப்பார். அதுக்கு என்ன பேரு? உளவாரம்னு பேரு. ஏன்? எல்லா இடத்திலையும் போய் ஆலயங்களை தூய்மை செய்வது அவர் பணி. சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும், சிவபெருமானை தவிர வேற சிந்தனை இல்லாத மனம். நடையரா பெருந்துறவும், கன்னியாகுமரியிலிருந்து கைலாசம் வரைக்கும் நடந்து போன ஒரே அடியார் திருநாவுக்கரசர் தான். கைலாச.